அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله يؤيد هذا الدين بالرجل الفاجر، وكما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள் கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிரமமான காலகட்டம், ஒட்டுமொத்த உலகமும் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நேரம். இப்படிப்பட்ட நேரத்தில் குர்ஆன், ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகளை பின்பற்றுகின்ற ஒரு முஸ்லீம் எப்படிப்பட்ட மனநிலைமையில் இருக்க வேண்டும்? அங்க போர் அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு வெற்றியா இவங்களுக்கு வெற்றியா அந்த பரப்புற விஷயங்களை எல்லாம் தாண்டி வெற்றின்றது அல்லாஹ் தஆலா அவன் யாருக்கு தான் நாடுகின்றானோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த பகுதிக்குள் செல்லாமல் ஏதோ ஒரு இடத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கின்ற பொழுது குர்ஆன் ஹதீஸை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு முஸ்லிமினுடைய உள்ளம் இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது இதிலிருந்து எப்படிப்பட்ட மன நிலைமையை நாம் மேற்கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக்கணும். இது போன்ற செய்திகள் நம்மிடத்தில் வருகின்ற பொழுது செவி வழியாக அல்லது ஊடகங்கள் வழியாக எங்கோ ஒரு விஷயங்கள், தாக்குதல், போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு செய்தியாக செவி வழியாக ஏதோ ஒரு விஷயம் ஊடகத்தின் வழியாக நம்மகிட்ட வரும் பொழுது முதல்ல ஒரு விஷயத்தை நாம விளங்கிக்கணும். வந்த உடனே என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா அது உண்மை பொய் என்று ஆய்வு செய்யாமல் உடனே பரப்பிடக்கூடாது. இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தெளிவா சொல்லணும்னா வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வருது, ஒரு வீடியோவோ அல்லது ஒரு செய்தியோ ஒரு போட்டோவோ ஏதோ ஒன்று வருதுன்னு சொன்னா அதனுடைய உண்மைத்தன்மை ஆராயாமல் என்ன செய்யறோம்னு சொன்னா உடனே பரப்பக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றோம். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். காரணம், இது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய விஷயமாக இந்த சமூகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இது போன்ற நிகழ்வு நடக்கும் பொழுது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த நிகழ்வுகளிலிருந்து என்னன்னு சொன்னா, முதல்ல ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு ஆழமாக பதிய வைத்தது அதுதான், உலகத்தில் வெல்ல முடியாதது என்று ஒன்றும் ஒன்று இல்லை. அது மட்டுமல்ல, எப்போதுமே வெற்றி பெற்று கொண்டிருக்கக்கூடியவன் என்பதாக உலகத்தில் ஒருவன் இல்லை என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஜெயிக்க முடியாததுன்னு ஒண்ணு கிடையாது, எப்பொழுதுமே ஜெயிக்கக்கூடியவன் என்பதாக உலகத்துல எந்த வஸ்துவுமே கிடையாது அல்லாஹ்வை தவிர. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அலுஃபா அப்படின்ற ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அந்த ஒட்டகம் அரபுலகத்துல, அன்றைய அரபுலகத்துல ஒட்டக பந்தயத்தில் எப்பொழுதுமே வெற்றி பெறக்கூடிய ஒட்டகம் அந்த அலுஃபா அப்படின்ற ஒட்டகம். அந்த ஒட்டகம் என்னாச்சுன்னு சொன்னா, ஒரு சாதாரண கிராமவாசியினுடைய ஒட்டகத்தோடு ஒரு தடவை பந்தயம் நடக்குது, ஒட்டக பந்தயம். எல்லா அரபுலகம் முழுக்க எல்லா பந்தயத்திலும் வெற்றி பெற்ற ஒட்டகம் ஒரு சாதாரண கிராமவாசியினுடைய ஒட்டகத்துல என்ன செஞ்சிரு சொன்னா தோல்வி அடைஞ்சிருக்கு. சஹாபாக்களுக்கு அதை பொறுத்துக்க முடியல. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகம் இறங்குற எல்லா பந்தயத்திலும் கண்டிப்பாக வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு ஒட்டகம் ஒரு சாதாரண கிராமவாசியினுடைய ஒட்டகத்தோடு தோத்து போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் எல்லாம் ஒரு வித கவலையோடு, கவலை தோய்ந்த முகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முன்னிலையில் இருக்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன ஹக்கன் அலல்லாஹி அல்லா தர்ஃபஅ மினத் துன்யா ஷையன் இல்லா வதஅஹு.
அல்லாஹு தாலாவினுடைய நியதி இதுதான். எப்பொழுதுமே ஒரு விஷயம் அது ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் எழுதி வைக்கவில்லை. எப்பொழுதுமே தோற்று கொண்டிருக்கக்கூடிய விஷயம் அது தோற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நியதியாக எழுதி வைக்கவில்லை. சில நேரங்களில் அல்லாஹு தாலா எப்பொழுதுமே வெற்றியை தக்க வைக்கக்கூடிய மனிதருக்கு ஒரு விஷயத்திற்கு அல்லாஹு தாலா திடீரென்று தோல்வியை கொடுப்பான். எப்பொழுதுமே தோற்று கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் நாடினால் திடீரென்று வெற்றியை கொடுப்பான். இது சமகாலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலிருந்தும் நாம் பெற வேண்டிய பாடமாக இருக்கின்றது. அடுத்த விஷயம், இதுபோன்ற நிகழ்வுகளிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம். தமிழ்ல ஒரு பழமொழி கூட உண்டு, வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்தில் உண்டு என்பதாக தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவார்கள். நான் பெரியவன், நான் தான் எல்லா விஷயங்களிலும் அறிவு சார்ந்து அல்லது ஆன்மீகம் சார்ந்து அல்லது பொருளாதாரம் சார்ந்து நான் நான் தான் பெரியவன் என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் நமக்கு பெரியவனை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உலகத்தில் வைக்காமல் விட்டது கிடையாது. வஃபௌக குல்லி தி இல்மின் அலீமின், எல்லா நபர்களிலும் எல்லா விஷயத்திலும் உயர்ந்தவராக நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களை விட உயர்ந்தவர் ஒருவர் உலகில் இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது சமகால நிகழ்வுகளிலிருந்து நாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது நம்முடைய சுய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சாதாரண அல்லாஹ் தஆலா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா கேட்கிறான், உலகத்திலே மிகச்சிறந்த அறிவாளி யார் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் கேட்கும் பொழுது அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சாங்க, சரி நாம் அல்லாஹ்ட்ட டைரக்டா பேசுறோம், அப்ப அல்லாஹ்ட்ட நேரடியாக பேசி நிறைய விஷயங்களை நாம வாங்கிக்கிறதுனால தற்காலத்துல இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளோட யார் அறிவாளியா இருக்க போறா அப்படின்ற ஒரு எண்ணத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யார சொல்லலா, இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில உலகிலேயே மிகச்சிறந்த அறிவாளி நான் தான் அப்படின்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னானா, உங்களை விட சிறந்த அறிவாளி ஒருவர் இருக்கின்றார், அவரிடத்தில் போய் நீங்கள் பாடம் படிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுப்பி படிக்க சொன்ன வரலாற்றை ரப்புல் ஆலமீன் சூரா கஹ்ஃப்ல அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். சமகால நிகழ்வுகளில் இருந்தும் நம்முடைய சுய வாழ்க்கையிலிருந்தும் ஒரு விஷயத்தை நாம விளங்கிக்கணும். எவ்வளவு உயரத்திற்கு நாம் வல்லவனாக இருந்தாலும் நம்மை விட அதிகமாக ஒரு வல்லவன் ஒரு துறையில் அல்லாஹ் தஆலா வைக்காமல் விட்டு வைத்தது கிடையாது. அந்த விஷயத்தை நாம விளங்கிக்கணும். இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் அதை தகர்ப்பதற்கென்று அல்லாஹ் தஆலா ஒரு நபரை உருவாக்கி வைத்திருக்கிறான் என்றால், சமகால நிகழ்வுகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் இன்னைக்கு உலகத்தினுடைய மிகச்சிறந்த பாதுகாப்பு எங்களிடத்தில் இருக்கிறது என்று மார்த்தட்டி கொண்டிருந்தவர்களுடைய பாதுகாப்பை உடைத்திருக்கிறார்கள் என்றால், அப்ப நம்ம வாழ்க்கையில நாம உயரத்திற்கு செல்லும் பொழுது நாம நம்முடைய வாழ்க்கையில நாம் உயர்ந்து இருக்கின்ற பொழுது நாம தான் உயர்ந்து நிற்கிறோம், நாம் தான் எல்லா விஷயத்திலும் உயர்ந்தவனாக இருக்கின்றோம் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வருவதற்கு முன்னால் நம்மை விட சிறந்தவனை அல்லாஹ் தஆலா உலகத்தில் உருவாக்காமல் விட்டு வைத்ததில்லை என்பதை ஒரு முஸ்லிமாக நாம் இந்த விஷயத்தை விளங்கிக்கணும். இது சமகால நிகழ்வுகளுக்கும் பொருந்தும், நம்முடைய வாழ்க்கைக்கும் நாம பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். ஒரு மனிதன் அவன் அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறான் என்றால் அல்லாஹ் தஆலா அவனை விட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் பாவம் செய்ய செய்ய, அநியாயம் செய்ய செய்ய விட்டு வைத்துக் கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ்வின் மீது நிராசை நாம் ஒரு பொழுதும் அடைந்து விடக் கூடாது. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வலா யஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். லாலிமீன்கள் அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை அல்லாஹ் தஆலா பார்த்துட்டு சும்மா இருக்கானே என்று அல்லாஹ் தஆலாவை ஒரு பொழுதுபோக்குத்தனமாக நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. இன்னமா நுஅகிரும், அவர்களை ஒரு சில நாட்களுக்கு நாம் விட்டு வைத்திருக்கின்றோம். லிதஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார், அன்றைய நாளில பார்வைகள் எல்லாம், அன்றைய நாளில் பார்வைகள் எல்லாம் மிகத்து போகக்கூடிய அந்த நாள்ல நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த அநியாயக்காரர்கள் எப்படி அழிந்து போகிறார்கள் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது சமகாலத்துக்கும் பொருந்தும், நம்மளுடைய வாழ்க்கையிலும் பொருந்தும். நம்ம பாவம் செய்கின்ற பொழுது அல்லது நாம் அநீதி இழைக்கின்ற பொழுது நம்மை அல்லாஹ் தஆலா விட்டு வைக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு பேர் அழிவை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு போர், அந்த போர்ல ஒரு சஹாபி கிட்டத்தட்ட நல்ல போர் செய்றாங்க. எதிரியில் எதிரி கூட்டத்திலிருந்து கண்ணுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் அந்த சஹாபி வெட்டி வீழ்த்து அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. மற்ற சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறாங்க, இவ்வளவு பெரிய முஜாஹித், இவ்வளவு பெரிய போராளியா இருக்கிறாரு அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்த அந்த சஹாபி ஒரு கட்டத்துல போர் செஞ்சுக்கிட்டே போகும் பொழுது ஒரு எதிரி பின்னாடி இருந்து கையை வெட்டி விடுகின்றான். அந்த வலி தாங்க முடியாமல் என்ன செய்யறாங்கன்னு சொன்ன அந்த சஹாபி கை வெட்டின வலியை தாங்க முடியாமல் தன்னை தானே வெட்டி கொண்டு தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இப்ப இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வரப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விடுங்க, அவர் வந்து நரகவாசி ஆகிட்டார், ஏன்னா தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அப்போ அல்லாஹு தாலா தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நபரை நரகவாசி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பின் பின் அவர் மூத்தானதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நரகவாசி பட்டம் சூட்டுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நபரை வைத்துக் கொண்டு அல்லாஹு தாலா கண்ணுக்கு தெரிகின்ற எதிரிகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹு தாலா அந்த போரை ரப்பல் ஆலமீன் மாற்றி கொடுத்தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இன்னல்லாஹ லா யுஅய்யிது ஹாதா தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டான் என்று சொன்னால் அதை யார் மூலமாக வேண்டுமானாலும் அல்லாஹ் தாலா உதவி செய்வார். அவர் பாவியா அல்லது சாலியான மனிதராக இருக்கிறாரா என்பதை தாண்டி அல்லாஹ் தாலா தீனுக்கு இந்த நபரை வைத்து உதவி செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா உதவி செய்வான். அது சமகாலத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பொருத்தி பார்க்கலாம். இன்னைக்கு அந்த உதவி செய்யக்கூடியவர்களெல்லாம் பாவிகள், அவர்கள் கொள்கையிலிருந்து பிறழ்ந்தவர்கள் என்பதையும் தாண்டி அல்லாஹ் அவர்களை வைத்து இந்த தீனுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்ய வேண்டும் என்று நாடி இருக்கின்றான். அல்லாஹ் நாடினால் இந்த தீனை நிலைப்படுத்துவதற்கு எங்கிருந்தும் ரப்புல் ஆலமீன் உதவியை கொண்டு வருவான். சமகாலத்தினுடைய பாடங்களாக நம்முடைய வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நம்மை விட்டு குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல், அமலை நாம் சடங்காக நிறைவேற்றி கொண்ட அந்த அமல் நம்மிடத்திலிருந்து கடந்து சென்றிருக்கின்றது. ஹஜ் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு மகத்தான கடமையை நம் உறவினர்கள் நிறைவேற்றி கொண்டு தங்களுடைய ஊருக்கு வந்திருக்கின்றார்கள். குர்பானி ஒவ்வொரு வருடமும் நம்மிடத்தில் வருகின்றது, நாம் நிறைவேற்றுகின்றோம். நம் தகுதிக்கு ஏற்றவாறு நாம் குர்பானி என்று சொல்லக்கூடிய கடமையை நாம் நிறைவேற்றி அமர்ந்திருக்கின்றோம். உண்மையில் குர்பானி கடமையாக்கப்பட்டதன் நோக்கம் அல்லாஹு தாலா ஏன் குர்பானி என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தினருடைய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு கடமை ஆக்கினானோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் நிறைவேற்றியவர்களாக அந்த கடமையை நாம் செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு குர்பானி நாம் வருஷம் வருஷம் கொடுக்கிறோம். இந்த குர்பானி நாம் கொடுத்ததற்கு பின்னால் நம்முடைய குடும்பங்களில் அந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல் ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கம் என்ன? குர்பானினா வெறும் அன்றைய தினத்தில் அறுத்து இறைச்சியை பங்கு வைப்பது மட்டும் குர்பானி என்பதாக தவறாக நாம் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு தாக்கத்தை குடும்பங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல். காரணம், இது தனி மனித வழிபாடு அல்ல. அல்லாஹு தஆலா குர்பானியை இந்த சமுதாயத்திற்கு கடமையாக்கியதே ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் வைத்துதான். இன்னைக்கு அந்த தியாகம் அர்ப்பணிப்பையும் தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டக்கூடிய குடும்ப அமைப்பில் நம்முடைய குடும்பம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்பானியுடைய அந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு ஒரு தந்தை ஒரு மகன் இருவருடைய அர்ப்பணிப்பு, ஹஜ்ஜினுடைய அமல்களை ஆழமாக சிந்தித்து பார்த்தால் ஒரு கணவன் மனைவியினுடைய அர்ப்பணிப்பு, அதே போன்று ஒரு தாய் மகனினுடைய அர்ப்பணிப்பு, ஒரு தாயினுடைய பாச போராட்டம், இது போன்ற ஒரு குடும்பத்தை அமைப்பாக வைத்து தான் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜையும் குர்பானியையும் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அப்ப இது போன்ற உறவுகள் எல்லாம் நம்மளுடைய குடும்பங்கள்ல இந்த உறவுகள் எப்படி இருக்கின்றது? தந்தை மகன் உறவு நம்முடைய குடும்பத்துல எப்படி இருக்குது? இன்னைக்கு இதெல்லாம் பேசப்பட வேண்டும் சமுதாயத்துல. இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம், தந்தைமார்களை தன்னை பெற்றெடுத்து தன்னை வளர்த்து ஆளாக்கிய அனைத்து தந்தைகளையும் ஒரு தூரமான உறவாக, ஒரு எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு தலைமுறையாக அடுத்த தலைமுறையினர்கள் உருவாகி வருகின்றார்கள்.
ஒரு வேண்டாத உறவாக இன்னைக்கு தந்தைமார்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப குர்பானி கொடுக்குறோம், அப்ப என்ன அதனுடைய நோக்கம் என்ன? சரியான முறையில் நாம் கொடுத்ததனுடைய அந்த அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் நம்முடைய குடும்பங்களை நாம் வளர்த்திருக்கின்றோமா? குர்ஆன் அல்லாஹ் தஆலா தந்தை மகன் உறவு குறித்து ஒரு ஐந்து உரையாடல்கள் இருக்கிறது. குர்ஆன் முழுக்க அஞ்சு உரையாடல்கள், நான்கு நபிமார்களுடைய உரையாடல்கள், ஒரே ஒரு இறைநேசனுடைய உரையாடல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை ஆசரோடு செய்த உரையாடல், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனோடு செய்த உரையாடல், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு செய்த உரையாடல், அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு செய்த உரையாடல்கள். நான்கு நபிமார்களுடைய தந்தைமார்களுடைய உரையாடல்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி ஒரு இறைநேசர் லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசனுடைய உரையாடலை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இப்படி தந்தை மகனோடு பேசக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா ஏன் நபிமார்கள் வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்ல வேண்டும்? நபிமார்கள் அவர்களுடைய அழைப்பு பணி வெளியே எல்லா தாவத்து பணிகளையும் செய்தார்கள் என்பதை தாண்டி நபிமார்கள் தங்களுடைய மகனோடு எப்படி பேசினார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வரலாறு மூலமாக இந்த சமுதாயத்துக்கு ரப்புல் ஆலமீன் உணர்த்துகின்ற செய்தி. இன்னைக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெரும்பாலான தந்தைமார்கள் தங்களுடைய பிள்ளையோடு உரையாடுகின்ற விஷயத்திலிருந்து தூரமாகி நிற்கின்றார்கள். குர்பானி அப்படின்ற அமலுக்கு பின்னால் இந்த சமுதாயம் விளங்க வேண்டிய ஆழமான விஷயம், நாம் நம்முடைய நம்மளுடைய தந்தை நம்மிடத்தில் எப்படி உரையாடினார்கள், எப்படி நம்மிடத்தில் கலந்துரையாடினார்கள், மஷூரா செய்தார்கள், நாம் நம்முடைய பிள்ளைகள் அவர்களோடு எந்த அளவிற்கு உரையாடக்கூடிய ஒரு தந்தையாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். வழிகாட்ட வேண்டும். இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறுக்கணும் அப்படின்றதையே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனிடத்தில் மஷூராக செய்கிறார்கள். மகனே, அல்லாஹ்வினுடைய கட்டளை, கூட்டு போயிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களை அறுத்திருக்கலாம். ஆனா மகன்கிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசுறாங்க, இனி யாரோ அது ஃபில் மனாமி, கனவுல இப்படி ஒரு கனவு பார்த்தேன், உன்னை அறுப்பதாக ஒரு கனவு பார்த்தேன் அப்படின்றப்ப மஷூரா செய்யறாங்க, ஒரு ஆலோசனை செய்கின்றார்கள். இப்ப மகன் சொல்றாங்க, யா அபதி ஃபஅல் மா துமர், உங்களுக்கு எது ஏவப்படுதோ அதை நீங்க செய்யுங்க. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின், அல்லாஹ் என்னை பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் தஆலா ஆக்குவான் அப்படின்னாங்க. இப்ப தந்தை தன்னுடைய மகனோடு உரையாட வேண்டும் அதிகமாக. தந்தை தன்னுடைய மகனுக்கு வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும். வழிகாட்டுதல்னா நல்லா ஸ்கூல்ல சேர்த்து நல்லா காலேஜில் சேர்த்து படிக்க வைப்பது கிடையாது. மார்க்கம் சார்ந்த எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளையாக வழிகாட்ட வேண்டிய ஒரு கடமை அனைத்து தந்தைமார்களுக்கும் உண்டு. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவதற்கு தந்தை கண்டிப்பாக வழிகாட்ட வேண்டும். அப்பாஸ் ரலியல்லாஹு தன்னுடைய வஃபாத்தினுடைய சமயத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மகனை கூப்பிடுறாங்க. மகனை கூப்பிட்டு, யா புனைய, ஒரு நாலு விஷயம் உனக்கு நான் சொல்றேன், இந்த நாலு விஷயத்தை நீ சரியாக பின்பற்றினாய் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையும் யாரும் உன்னை வெல்ல முடியாது.
எப்படி சொல்றாங்கன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாரும் உனக்கு எதுவுமே செய்ய முடியாது, யாரும் உன்னை உனக்கு இடையூறு அளிக்க முடியாது, அது மௌத்து வந்தாலுமே நீ மௌத்தை சிரித்த முகத்தோடு வரவேற்பாய் அப்படின்னு எவ்வளவு பெரிய உபதேசம் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகனுக்கு சொல்றாங்க. நாலு விஷயத்தை சொன்னாங்க. ஹவ்விஃபில்லா, முதல் விஷயம் அல்லாஹ் தஆலாவை நீ பிரியப்பட வேண்டும், அல்லாஹ் தஆலாவிற்கு வழிபடுவதை நீ பிரியப்பட வேண்டும். கடமையை நிறைவேற்ற வேண்டும் சொல்லல, அவங்க வழிபடுவதை பிரியப்பட வேண்டும். நாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. அப்படி நீ செஞ்சனா அன்ஃபஅக குல்ல அஹதின், உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் உனக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக மாறிவிடும். வஹவ்விஃபில்லாஹ் வஹவ்விஃபி மஅசியத்தஹு, அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்ற விஷயத்தையும் நீ பயப்பட வேண்டும். அப்படி நீ பயப்பட்டன்னு சொன்னா லம் ததுர்ருஹு அஹதுன், உலகத்துல உனக்கு உன்னை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. ஹத்தா தக்க தல்கல் மௌத்த, நீ மௌத்தை பார்க்கின்ற பொழுது கூட, நீ மரணத்தை பார்க்கின்ற பொழுது கூட அதை வெறுக்காமல் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீ மாறிவிடுவாய் அப்படின்னாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. இவ்வளவு பெரிய உபதேசம் இது ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு சக்கராத்தினுடைய வேளையில் செய்த உபதேசமாக எழுதுகின்றார்கள். மௌத்தாகின்ற பொழுது கூட தன்னுடைய மகனுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் என்று சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட வழிகாட்டுதலை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் இப்படிப்பட்ட வழிகாட்டுதல் எந்த நிலையிலும் பயன் தரக்கூடிய, எந்த நிலையிலும் பயப்படக்கூட பயப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை, ஒரு அறிவுரையை எத்தனை தந்தைமார்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம். இது குர்பானி உணர்த்தக்கூடிய செய்தி. அடுத்து ஒரு கணவன் ஒரு மனைவி, குர்பானின்றது ஒரு குடும்பத்தினுடைய தியாகம் அல்லவா? அப்ப ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எப்படிப்பட்ட பரஸ்பரமான உணர்வு இருக்க வேண்டும்? அல்லாஹ் என்று வருகின்ற பொழுது, இஸ்லாம் மார்க்கம் தீன் என்று வருகின்ற பொழுது ஒரு கணவன் மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த குர்பானி நமக்கு சொல்லித் தருகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் தஆலா போய் மக்காவில எல்லா பணிகளும் செய்ய சொன்னாங்க. காபத்துல்லாவை கட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே அல்லாஹ் தஆலா அங்க இருக்கக்கூடாது, நீங்க வேற ஊருக்கு போய் அழைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அன்றைய மக்கான்றது இப்போ உள்ள மாதிரி கட்டடங்கள் நிறைந்தது கிடையாது. அன்றைய காலத்தினுடைய மக்காவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அங்கே கட்டப்பட்ட முதல் கட்டிடம் காபத்துல்லா மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் பாலைவனம். அந்த இடத்துல இருந்து நீங்க கிளம்பணும் அல்லாஹ் தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை இடுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. யார? மனைவியையும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு விட்டு செல்லுகின்றார்கள்.
ஒரு கணவனாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான், அந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடாது, கிளம்பணும்ட்டு. அப்ப போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதுவுமே சொல்லல, போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப மனைவி இங்கிருந்து கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க, என்ன விட்டுட்டு போறீங்க விட்டுட்டு போறீங்கன்னு. கடைசியில விளங்குகிறது, தன்னுடைய கணவன் இத்தனை முறை அழைத்தும் திரும்பவில்லை என்று சொன்னால் அது கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய கட்டளையாகத்தான் இருக்கும் என்று விளங்கி கொண்ட ஹஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஆ அல்லாஹ் அமர கபி ஹாதா, இப்படி எங்களை விட்டுட்டு போகணும்னு அல்லாஹ் தான் உங்கள்ட்ட சொன்னானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பாமலே சொன்னாங்களா? ஆமா, அல்லாஹ் தான் என்னை வந்து இங்க விட்டுட்டு போகணும்னு சொன்னான். உடனே ஒரு மனைவியாக ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்கணும். இப்ப இதெல்லாம் இல்லை தான் சரி, அல்லாஹ் சொல்லிட்டான்னா கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட்டுற மாட்டான், அதனால நீங்க தைரியமா போயிட்டு வாங்கன்னு ஒரு மனைவி ஒரு கணவனிடத்தில் சொன்னதாக, அந்த அப்படிப்பட்ட கணவன் மனைவியாக வாழ்ந்ததனால் தான் அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினர்களையும் அதே போன்று தன்னுடைய மகனுக்காக வேண்டி தண்ணீரை தேடி சஃபா மர்வா மலைக்கு மத்தியில் ஓடிய ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பை, ஒரு மனைவியினுடைய அந்த அல்லாஹுக்கு கட்டளைப்படுகின்ற, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகின்ற, கணவனுக்கு ஒத்து போகின்ற அந்த விஷயத்தை ரப்புல் ஆலமீன் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தஆலா சஐ என்று சொல்லக்கூடிய அமலாக ரப்புல் ஆலமீன் கடமையாக்கினான். ஒரு கணவன் மனைவியாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இன்றைய காலத்தில் உள்ள எந்த வித கட்டடமும் கிடையாது, கண்ணு கட்டும் தூரம் வரைக்கும் பாலைவனம். அல்லாஹ் கட்டளை இட்டிருக்கின்றான். அல்லாஹ் அதே போன்ற தீன் மார்க்கம் என்று வருகின்ற பொழுது விட்டு கொடுக்காமல் வாழ்கின்ற கணவன் மனைவியாக நம்முடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய அந்த தம்பதிகள் வாழ்கின்றார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் குர்பானியும் ஹஜ்ஜும் உணர்த்தக்கூடிய செய்தி. அதை நிறைவேற்றி விட்டு இருக்கக்கூடிய நாம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்முடைய குடும்பங்கள்ல நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக தாயினுடைய அந்த வளர்ப்பு. போயிட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், போயிட்டு கொஞ்ச நாள் ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்க. பல ஆண்டுகள் கழித்து நாம் நம்முடைய வெளியூருக்கு போற வேலைக்கு போயிட்டு வந்த உடனே குடும்பங்களில் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருப்போம், நம்முடைய மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொண்டிருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்த உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூப்பிட்டு சொன்ன வார்த்தை தான், யா அப்ப யா புனைய இன்னி அராது பஹக ஃபில் மனாம், மகனே உன்னை அறுக்கிற வந்த உடனே சொன்னாங்க, மகனே உன்னை அறுப்பது போன்று நான் கனவு கண்டேன். நம்ம வீட்டுல இந்த மாதிரி பிள்ளைகள்கிட்ட சொன்னா அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும்? இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடனே சொன்னாங்க, யா அபதி ஃபல் மாத்துக்மர், என்ன உங்களுக்கு ஏவப்பட்டதோ அதை நீங்கள் உடனே செய்யுங்கள். நாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். மகனை அப்படிப்பட்ட தந்தையினுடைய பேச்சை, தந்தையினுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளையாக உருவாக்கிய தாயினுடைய வளர்ப்பு அந்த இடத்தில் வெளிப்படுகின்றது.
இன்னைக்கு தந்தையை பொறுத்த வரைக்கும் வெளி வெளி உலக வேலைகளை செய்யக்கூடியவர் தந்தை. அப்ப பிள்ளைகளை வளர்த்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் தாயினுடைய கையில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட தாய் சிறந்த தாயாக தன்னுடைய மகனை தந்தையினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக வளர்த்தெடுப்பது தாயினுடைய ஒரு மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை சரியாக நிறைவேற்றினார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அத்தா வந்து சொன்ன உடனே மறுப்பே தெரிவிக்காமல், சரி ஓகே, நீங்க எப்படி ஏவப்பட்டு இருக்கின்றீர்களோ அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்கள் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்கினார்கள். அந்த கடமையை நிறைவேற்றியிருக்கின்ற நாம் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய மனைவியோ அல்லது நம்முடைய உறவினர்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தாய்மார்களாக உருவாகி இருக்கின்றார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட குடும்பங்களாக வாழுகின்ற பொழுதுதான் அந்த குடும்பம் சிறந்த குடும்பமாக வாழும். இதுதான் குர்பானியும் ஹஜ்ஜும் நமக்கு உணர்த்துகின்ற செய்தி. இதுதான். அங்கே வெறும் ஒரு கண்மூடித்தனமாக ஒரு சடங்குகளாக அந்த கடமைகளை நிறைவேற்றி கொண்டு நாம் சாதாரணமாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். குர்பானி இந்த சமூகத்திற்கு உணர்த்துகின்ற தியாகம், ஒரு குடும்பம் ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு ஏற்படுத்தி வெளிப்படுத்திய அந்த தா அந்த தியாகம், அதே போன்று ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்படுகின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது இப்படி இல்லப்பெல்லாம் நடைமுறை பெரும் குர்பானியினுடைய அந்த நாட்கள்ல மட்டும் சிந்திக்கிறோம் என்பதை தாண்டி இதை நடைமுறைப்படுத்துவதற்கு, இந்த குடும்பங்கள்ல நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறை என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்சாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்சாங்க, சரியான பிள்ளையை தாய் வளர்த்தெடுத்தார்கள். அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் நம்முடைய குடும்பத்துல அது நடைபெற வேண்டும். அது நம்முடைய குடும்பமும் அதே போன்ற தியாகத்தோடு அர்ப்பணிப்போடு சிறந்த குடும்பமாக மாறுவதற்கான வழி என்னன்னு சொன்னா, முதல் விஷயம், குடும்பத்திற்கு நாம் எவ்வளவு பெரிய செல்வத்தை சம்பாதித்து கொண்டு வந்து கொடுத்தாலும் குடும்பத்தில் மார்க்கத்தை நாம் புகுத்தாத வரை அந்த குடும்பம் சிறந்த குடும்பமாக ஆக முடியாது. எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்தாலும் அந்த குடும்பத்துல தீன் மார்க்க சூழல் இல்லை என்று சொன்னால் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வங்கள் அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நாள் நம் கண் முன்னே வீணடிக்கப்பட்டு விடும். குடும்பங்கள்ல மார்க்கம் தீன் சம்பந்தப்பட்ட சூழலை உருவாக்குவதற்கு ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மனைவியைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவாக்கினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை உருவாக்கினது எல்லாம் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அப்ப குறிப்பாக குடும்பங்கள் என்பதை தாண்டி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் தீனை புகுத்துகின்ற விஷயத்தில் ஆண்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட மார்க்கத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக சரியான முறையில் மார்க்கத்தை கொடுக்கின்ற பொழுது நம் குடும்பமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் போன்று மாறுவதற்கான ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனா வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. எதை வச்சு இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு நம்ம மஹல்லால கிட்டத்தட்ட ஒரு ஒரு சராசரியாக ஒரு குறைஞ்சது ஒரு நூற்றம்பது குடும்பம்னு எடுத்துக்கொண்டால் நூற்று ஐம்பது குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் மார்க்க கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்பட்டால் நம்முடைய பள்ளிவாசல்ல நடக்கக்கூடிய எல்லா விதமான சூழலிலும் படிக்கக்கூடிய நிஸ்வான்ல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பிள்ளைகள் படிக்கணும். ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு நம்ம நிஸ்வான்ல இருக்கக்கூடிய மாணவிகளுடைய எண்ணிக்கை ஒற்றைப்படை எண்களை கூட தாண்டவில்லை. குறைந்தபட்சம் இந்த குர்பானியுடைய அமலை, அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களை விளங்கி ஆண்கள் தங்களுடைய மனைவிமார்களை அல்லது தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்தோம். ஆனா நாம் இன்னைக்கு நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வயது வரம்பு கிடையாது. நம்ம மாசால சேர்றதுக்கு இவ்வளவு வயசுக்குள்ளதான் மார்க் மார்க்க கல்விக்கு ஃபர்ஸ்ட் வயசே கிடையாது. இருந்தாலும் அனைத்து வயதிலும் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாய்ப்பை நம்ம பள்ளிவாசல்ல நிஸ்வான் மூலமாக நாம ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றோம். ஆனால் பயன்படுத்தி கொள்வதற்கு தயாராக இல்லை என்கின்ற அந்த விஷயத்தினுடைய பின்னணியில் இது போன்ற மார்க்கத்திலிருந்து நீங்கள் பெண்களை தூரமாக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக நமது குடும்பம் சீரழிவை நோக்கி பயணிக்கும் என்பதை ஆழமாக நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழலிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை நம் குடும்பத்தினரையும் பாதுகாத்து மார்க்கப்பட்டுள்ள குடும்பத்தினர்களாக அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய பெண்மணிகளாக நமது பெண்மணிகளை உருவாக்கிட அல்லாஹ் தஆலா நம்மை காரணமாக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.